பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தி ஆக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம சொல்லுகிறோம், உழைப்பு தேவை, உழைப்பு இல்லைங்க மனுஷன் வாழ முடியாது. அவன் அவன் சாப்பாட்டுக்கு உழைத்தே ஆக வேண்டும். அதை விட பிரதானம் ஆண்டுடைய ஜனங்கள் வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அடிமைப்பட்டு 400 வருஷம் கடந்த ஜனங்களுக்காக ஒரு மோசே அழைத்து அவனோடு சேர்ந்து ஆரோனையும் போ சொன்னது போல அந்த ஜனங்களுடைய இக்கட்டை மாற்றுவதற்காக இவன் உன்னுடைய பொண்டாட்டியோடு பிள்ளையோடு சுகமாய் சுவிட்சமாய் வாழ்ந்து சாகுவதற்காக அல்ல. ஆண்டுடைய ஜனங்கள் வறுமைப்பட்டு கிடந்தார்கள். ஆண்டுடைய ஜனங்கள் இக்கட்டு சூழ்நிலையில் இருந்தார்கள். அவர்களை பாதுகாப்பதற்காக அனுப்பின மோசேயை போல ஆரோனை போல ஆண்டவராகிய தேவன் ஒரு திருச்சபை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் என்றால் நீ உடன்படிக்கையே சரிவர செய்யாமல் தெரியுமா? அன்னைக்கு இன்னைக்கு மூழ்கி ஞானஸ்தானம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு உடன்படிக்கை என்கிற விருத்த சேதனம் செய்யாதது நிமித்தம் செய்யாதது 80 வருஷம் பழக்கி எடுத்த மோசேயை கொல்லக்கு கர்த்தர் பட்டயத்தோட வந்தார். தெரியுமா உங்களுக்கு? சிப்ரால் பாதுகாத்தாள், சிப்ரால் பாதுகாத்தாள். 40 வருஷம் ராஜ வீட்டு மேன்மையை பழக்கினார். அடுத்தது எபிரேயருக்காக வைராக்கியம் கொள்ள வைத்து கொலை செய்ய வைத்தார். அப்படியே பாலைவனத்தில் ஜனங்களை, லட்சக்கணக்கில் ஜனங்களை மேய்ப்பதற்காக ஆடுகளை மேய்க்க வைத்து அந்த பாலைவனத்தில் இனி 40 வருஷம் நீ வந்து உறவாட வேண்டும் என்கிற சிந்தனையை அவனுக்கு கொடுத்து பழக்கி வைத்து 80 வருஷம் தன் கரத்துக்குள்ள வைத்து பழக்கி வைத்த மோசே உடன்படிக்கையை சரிவர செய்யாதது நிமித்தம், விருத்த சேதனத்தை குடும்பத்தில் செய்யாதது நிமித்தம், ஆண்டவருடைய திருச்சபையில் செய்த உடன்படிக்கையின் சத்தியத்தை நீங்கள் நிறைவேற்றாதது நிமித்தம் அன்று மோசேயை கொல்ல பார்த்த தேவன் உன்னை என்னையும் விட்டு வைப்பாரோ? விட்டு வைப்பாரோ? விட்டு வைப்பாரோ? ஞானம் உள்ளவர்கள் சிந்திக்க கடவது, சபைக்கு சொல்லுகிறதை காது உள்ளவர்கள் கேட்க கடவது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும். எந்த பிரச்சனை இருந்தாலும் பிறர்க்காக ஜெபித்து ஆண்டவருடைய நீதியை நிறைவேற்றுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் எந்த நேரத்திலையும் கர்த்தர் வெளிச்சமாக நடத்துவார். 11, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை தினமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய்.